Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரையும் இயேசு நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு ஒரு வேர்டு ஆண்டவர் தர விரும்புகிறார். வித்தியாசமான ஒரு வார்த்தை கர்த்தர் தர விரும்புகிறார். யாத்திராகமம் ஏழு இருபது. கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தார்கள். பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரின் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி, இன்னைக்கு அதான் ஆண்டவர் பேச விரும்புகிறார். கோலை ஓங்கி நதியிலுள்ள தண்ணீரை அடிக்க, நதியிலுள்ள தண்ணீர் எல்லாம் ரத்தமாய் மாறி போயிற்று. கோலை ஓங்கி தண்ணீரை அடிக்க. நல்லா இருக்கா? என்னத்த கோலை ஓங்கி? நான் சொல்ற கோல் கர்த்தருடைய வார்த்தை. இப்போ உங்களுக்கு விரோதமா பெரிய போராட்டம் இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த போராட்டத்தை எப்படி cross பண்ண? கோலை ஓங்கி கர்த்தருடைய வார்த்தையை நீட்டி வார்த்தையினாலே அடியுங்கள். வார்த்தையினால அடிங்கன்னா ஆள் அடிக்கிறது இல்ல. இப்போ ஒரே போராட்டமா இருக்கு, சிறையிருப்புக்குள்ள இருக்கீங்க. வார்த்தையை எடுங்க. தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புகிறது போல் என் சிறையிருப்பை திருப்புவாராக. இதுதான் கோலை ஓங்கி அடிக்கிற அனுபவம். வாசல்கள்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுங்கள். இதோ எனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார், ஒரு மனுஷனும் அதை பூட்ட மாட்டான். இந்த வார்த்தையை கொண்டு நீட்டி அடிங்க. சத்ரு ஓடுவான், சிதறிக்கு அடிக்கப்படுவான், தடை உடையும், வழி பிறக்கும், அற்புதம் நடக்கும். சோ உங்க கையில ஒரு வாக்குத்தத்தம், ஒரு கோலை கொடுத்திருக்கிறார். நீட்டுங்கள், அடியுங்கள் வார்த்தையினால். இந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை உண்டு. அவர்தான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு. இன்னைக்கு இந்த அற்புதம் நடக்க போகுது. ஆகையினால புலம்பாதீங்க, முறுமுறுக்காதீங்க, என்ன வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு துவண்டு போய் ஓரமா உட்கார்ந்துடாதீங்க. போதும் அப்படின்னு சொல்லிடாதீங்க. பலனற்று போயிருக்கிறேன்னு நினைக்காதீங்க. விசுவாசமே இல்லாம செத்தவனை போல் இருக்கேன்னு சொல்லாதீங்க. தூசியை உதறிட்டு எழும்புங்க, போல்டா நில்லுங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு பிரதர், இதுக்கப்புறம் என்ன இருக்கு? இருக்கு, அதான் சொல்ல வர இருக்கு. வார்த்தையை விசுவாசத்தோட எனக்கு சொன்னவர் உண்மை உள்ளவர், சத்தியம் உள்ளவர், கைவிட மாட்டார் என்று கோல ஓங்கி கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சொல்லுங்க. நீட்டுங்க, அடிங்க, அற்புதம் நடக்குதான் பாருங்க. சொல்லிட்டே இருங்க, நிறுத்தவே நிறுத்தாதீங்க. வார்த்தைக்கு வல்லமை உண்டு. சத்துரு சிதறடிக்கப்படுவான், அட்ரஸ் எல்லாம் மாத்திடுவார். வானம் திறக்கப்படுகிறது. இந்த வார்த்தை அலங்கரிக்கிறார். Take take this prophetic word. Amen, amen. God bless you.